சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. நல்ல சித்தர் பாட்டு, பொருளுள்ள பாட்டு. மேலோட்டமாக பார்த்தா உன் அகத்துக்குள்ளேயே உன் உள்ளேயே அவர் இருக்கார், பகவான் இருக்கார், அவரை தேடி அங்கேயும் இங்கேயும் எதுக்கு அலையிற அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமான இதுவாக இருக்கும். சித்தர் பாட்டு எல்லாமே ரொம்ப பொருள் பொதிந்தது. சாதாரணமாக பார்க்கும்போது சாதாரணமாக தெரியும், ஏதோ ஒன்று சுட்டி காட்டுற மாதிரி தெரியும். உள்ளே உள்நோக்கி பார்த்து அதை அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாக்கா இன்னும் ஆழமாக அதை பற்றி உங்களுக்கு தெரியும். அது இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடம் மாரி என்ன பண்ணுமோ அதை பண்ணாமல் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொ சொல்கிற மாதிரி கூட நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஏதோ நம்மளை பார்த்து சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி சித்தர் ஆனவர், நம்மளை மாரியே பிறந்து வளர்ந்தாலும் எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி போய் அதை அறிஞ்சு, அவர் அறிஞ்சதை ஒண்டி இல்லாமல் அதை பிறரும் அதை வந்து அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாரி அவங்களுக்கெல்லாம் இது பிறக்கும். அந்த இதில் பிறந்தது தான் அந்த பாட்டு. இதேமாரி தான் எல்லா சித்தரும் பாடுவாங்க. இன்னொரு சித்தர் கூட பாடியிருப்பார். அட்டகல்லை தெய்வமென்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமனன்று ஓது மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரியின் சுவையை அறியுமோ. இதுவும் அதேமாரி உள்ளார்ந்த அர்த்தம்தான். அதாவது நம்ம ஒரு கறி கிரி சமைக்கிறோம் ஒரு இடுப்பு சட்டியில், அது உப்பாக இருக்கா, உரப்பாக இருக்கா, புளிப்பாக இருக்கா, அதுவாக இருக்கான்னு அந்த சட்டிக்கு தெரியுமா? அதேமாரி நம்மளுக்கு நம்ம உள்ளே இருக்கிற இது நம்மளுக்கு தெரியறதில்ல. சட்டி எது எப்படி அறியாமல் இருக்கோ அதேமாரி இருக்கோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறாரு. அவ பகவான் எல்லார் உள்ளேயும் இருக்கார், எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக அதெல்லாம். சரி, இதெல்லாம் சொல்கிறாங்க பெரியவங்க சொல்கிறாங்க, இது கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் புரியல. சரி, இது புரிஞ்ச என்ன அப்படி இதுலேருந்து என்ன தெரியுது, என்ன என்ன தெரிஞ்சுக்கிறது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் நம்ம பழைய பதிவில் சொன்ன மாதிரி தான் இந்த பிறவி நம்மளுக்கு சாதாரணமாக இப்போ மிருகங்கள், பட்சிகள் அதுமாரி வந்துட்டு போயிட்டு சாப்பிட்டு உறங்கிட்டு இனப்பெருக்கம் பண்ணிவிட்டு இதேமாரி போகிறதுக்கு ஒண்டி இந்த மனித பிறவி கிடையாது. இந்த மனித பிறவி விட்டால் ரொம்ப கஷ்டம். இந்த பிறவி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ இந்த பிறவியில் என்னென்னு நீ உணர்ந்து நீ வந்து நீ யார் என்ன ஏதுங்கிறத உணர்ந்துக்கோ. பகவான் மேலே பக்தி செலுத்தி, அனன்ய பக்தி செலுத்தி அவர்கிட்ட சர சரணாகதி ஆகி வருவது வாழ்க்கையில் துக்கமோ சுகமோ எது வந்தாலும் எல்லாம் பகவான் செயல் என்று நினச்சி அதை கடந்து சென்று அமைதியாக அப்படி இங்கே இருந்தால் தான் பந்த பாசம் இது எல்லாமே கடமையை செய்கிறதுலேருந்து யாரும் ஒன்றும் தடுக்கலை. அவங்க கடமையாக செய்யலாம், கடமையை செய்யணும். அதே பந்தம் பற்றுங்கிற மாரிலாம் வச்சுக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஊருக்கு போகிற மாரி தான். அதில் ஒன்றா கூடுறோம். ஒரு ட்ரெயினில் போகும்போது எதிர்த்தாப்புல பக்கத்தில் உட்காந்துருக்குறோம் மாரி தான் நம்ம உறவுகள் எல்லாமே. மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளை குட்டியாக இருந்தாலும் சரி, நண்பர்கள், ரிலேஷன்ஸ் எல்லாருமே அப்படி தான் அப்படிங்கிறது ஒரு இது. அதுக்காக அதை வந்து இப்போ எல்லார்ட்டையும் சொல்லி காமிச்சிட்டோம்னு இல்லை, நம்ம உள்ள அதை புரிஞ்சுக்கணும். அதான் எதுவுமே நிலை இல்லை. நம்ம வந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் உள்ள உறவுகள் அதெல்லாம் எல்லாரோடையும் சுமூகமாகவும் அன்பாகவும் எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம வந்த வேலையும் பார்க்கணும். அதுக்காக தான் பெரிய ஞானிகள், மகான்கள், சித்தர்கள்லாம் அதை அவங்க உணர்ந்து இது பண்ணதை அவங்க இந்த உலகத்துக்கு அப்படியே சொல்லிட்டு போகிறாங்க. நம்மளும் ஏதோ அதை படிச்சுட்டு அப்படியே அது நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு அவரை அவங்கள புகழ்றதுல ஒண்டி நம்மளுக்கு திருப்தி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. என்னத்துக்கு சொல்லியிருக்காங்க? ஆ அவங்க புரிஞ்ச அவங்க உணர்ந்தாங்க, அவங்க பண்ணாங்க, அவங்க போய் சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கு எதுக்கு மற்ற மற்றவங்க பற்றி கவலை? ஆனால் அவங்க கவலைப்படுவாங்க. ஏன்னா எல்லோரும் அதை அடையணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த அந்த இதுதான் நம்மளுக்கு காலங்காலமாக அதெல்லாம் காப்பாற்றி நம்மளுக்கும் இப்போ படிக்கிறோம், சொல்கிறோம். இதோ இப்போ க நான் சொல்கிறேன், ஏதோ படித்தேன், உங்களுக்கும் தெரியும் பல சித்தர் பாடல்கள்லாம். அதேமாரி பல ப ஞானிகள் மகான்கள் சொன்னதும் தெரியும். நம்ம சும்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பகிர்ந்துக்கிறோம். அதை எனக்கு தெரிஞ்சதை ஏதோ இந்த டயத்தை விட்டு இந்த சேனல் மூலிமா உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதும் இருக்கும், தெரியாததும் இருக்கும். அதனால் இந்த வாழ்வை வந்து வீணாக இப்படியே இப்படியே வந்து போக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ம முக்கிய நோக்கம் எல்லா பெரியவங்களோட இதுவும். நம்ம சாதாரண நம்ம அதுமாரி இது பண்ண முடியுமா அப்படின்னு நம்மளை தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது. அது கூட ஒரு வித அகங்காரம் தான். நம்ம எல்லாரையும் விட பெரிய இது அப்படின்னு நினைக்கிறதும் அகங்காரம். அது ஒண்டி தான் நினச்சிட்ருக்கோம் நம்ம. ஆனால் நம்ம தாழ்வாக நினைக்கிறது கூட ஒரு அகங்காரத்தில் சேர்ந்தது தான். ஏன்னா யாரும் தாழ்வு இல்லை, நம்ம எல்லாம் பகவானோட சுரூபம்.
ஆத்மா ஆத்மான்னு பேசுகிறாங்களே, அந்த ஆத்மா ஆத்மா வேறு பிரம்மம் வேறு இல்லை, நம்ம வேறு ப பகவான் வேறு இல்லை. சரி, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல குருவை நாடி சாஸ்திரமெல்லாம் கற்று அதெல்லாம் பண்ண போகுது. அது இன்னும் வழக்கமாக எல்லாம் தெரியும். அது எல்லாருக்கும் இந்த காலத்தில் கிடைக்குமா? அதுமாரி ஒரு உங்களை இருக்காங்களா தேடி போகணும், அதுக்கு டைம் கிடைக்கணும், அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும், இது பண்ணணும். அதுக்காக தான் நம்ம மாதிரி சாதாரண உங்களுக்கு பாமரர்களுக்கு நம்ம இறை நாமம் சொல்கிறது, பஜனை பண்ணுறது, இது பண்ணுறது. அது பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஒரு சித்த சுத்தி, மனம் சுத்தம் அடையும். மனம் சுத்தம் அடையிறது தான் எல்லாருமே பேசிக். இது சுத்தம் அடைஞ்சால் தான். இப்போ இது நம்ம கே இப்போ கேட்குறவங்க கூட இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால தான் நீங்கள் கேட்குறீங்க. எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் இந்த சேனலில் பல பல இதெல்லாம் போடுறாங்க, ப லட்சக்கணக்கான வியூஸ் எல்லாம் போகுது. இதேமாரி இது சொல்கிறது கேட்குறது கொள்வது எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்களை மாரி சில பேர் தான். ஏன்னா இது உங்களுக்கு யாரோ மூலியமாக தெரிவிக்கணும், ஒரு கருவி மூலியமாக. அதெல்லாம் இப்போ நம்மெல்லாம் கருவி தான், நான்லாம் கருவி தான். அது சொல்லணுங்கிறது இறையின் கட்டளை. இதை உங்களை மாரி சில பேர் வண்டி தான் கேட்கணும் அப்படிங்கிறதும் இறை கட்டளை. எல்லாராலையும் எல்லாத்தையும் கேட்டுற முடியாது. அதுக்கும் பாவ புண்ணியமெல்லாம் அந்த கணக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போனாக்கா ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு வேண்டியில்லை. நம்மளுக்கு காதில் விழுதா என்ன, நம்மளை பகவான் தான் ரிமைண்ட் பண்ணுறாரு ஏதோ ஒன்று. நம்மளுக்கெல்லாம் இது தெரிஞ்சது தான். இதனால் இதில் வந்து ஜாஸ்தியாக இதில் ஒரு நாட்டமாக கொண்டு போகலையே அப்படிங்கிற ஒரு உந்துதல் வரணும். அதுக்கு தான் ஒரு தூண்டுதலாக நான் உங்களோட எல்லாம் பகிர்ந்துக்கிறேன். அதனால் இதில் உள்ள சாரம் எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்சது தான், ஒன்றும் பெருசாக தெரியாது. நான் ஒன்றும் சொல்லிட்டு போகிறதில்ல. சில பேருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், பல பேருக்கு தெரிஞ்சது தான். தெரிஞ்சிருந்தாலும் அதை அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கோம் இல்லையா? அப்போ அப்பப்போ நினைவுபடுத்துறதுக்கு தான் இதேமாரி ஒரு இதெல்லாம் நடக்குது. அதை நல்லா நம்ம எல்லாம் உணர்ந்து நம்ம என்னத்துக்கு வந்தோமோ அந்த காரியத்தை நம்ம அந்த உலக கடமைகளையும் செய்து கொண்டு, எல்லோருடையும் அன்பாக இருந்து கொண்டு, எல்லோருக்கும் உதவியும் தொண்டும் செய்து கொண்டு, யாரையும் வெறுக்காமல், அதே சமயத்தில் ரொம்பவும் விரும்பாமல் அப்படி இருந்து அமைதியாக நம்மளோட காலத்தை தள்ளிட்டு போகும்போது நம்மளோட இறுதி காலமும் அமைதியாக இருக்கும். அமைதியாக இருந்தால் அமைதியாக தான், அமைதியான ஒரு இடத்துல தானே போய் சேர முடியும் இல்லையா? இங்கேயே பல குறைகள் வச்சுக்கிட்டு மனசில் இருந்தாக்கா அது அதோடு போய் திருப்பி வரும்படியாக இருக்கும், போக முடியாக இருக்கும். இந்த இதுலேருந்து நம்ம மீளணுன்னா பகவான்கிட்ட சரணடையணும். எது நடந்தாலும் அப்படியே ஏற்றுட்டு அதை அனுபவித்து தீர்த்துடணும். இதுவும் ஒரு கர்மா அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கும்போது மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும், எந்த போராட்டமும் இருக்காது. அதுதான் பேரின்பம். அதை எல்லோரும் அனுபவிக்கணும். எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை பகவான் கொடுக்கணும்னு வேண்டிட்டு முடிச்சுக்கிறேன்.
ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.